வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. பிரபல சீரியல் சினிமா நடிகரான ரித்துராஜ் அவர்கள் மறைந்த செய்தி இப்போ வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எச் வினோத் இயக்கத்தில் அஜித் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் thunivu திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் சுனில் தத்தா அப்படின்ற ஒரு கேரக்டரில் நடித்தவர் தான் ரித்துராஜ் அவர்கள். இதே போல் என் கணவன் என் தோழன்ற சீரியலில் மகேந்திரன்ற கதாபாத்திரத்தில் இவர் நடிச்சிருக்காரு. தமிழில் ரீமேக்கான சிஐடி சீரியல்லையுமே இவர் நடிச்சிருக்காரு. பல ஹிந்தி சீரியல் சினிமாக்கள்லையுமே இவர் நடிச்சிருக்காரு. ரித்துராஜ் அவர்கள் இப்போது அவரோட ஐம்பத்தொம்போதாவது வயதில் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இவரோட சொந்த ஊர் ராஜஸ்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மே இருபத்தி மூணாம் தேதி இவர் பிறந்திருக்காரு. இவரோட மறைவுக்கு இப்போது திரையுலகினர்கள் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் ரித்துராஜ் அவர்களுக்கு எங்களோட அஞ்சலி செலுத்திக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களையும் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.